வணக்கம். ஒன்பது நவக்கிரகத்தையும் வைத்துக்கொண்டு சோதிடத்தில் என்னென்ன பலன்கள்லாம் இருக்கிறது என்பதை நாம் அறியலாம். ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் இந்த சனி பயிற்சி மார்ச் மாதம் ஏற்பட இருக்கிறது. ஒவ்வொரு ராசியை விட்டு அடுத்த ராசி மாறுவதற்கு இரண்டரை ஆண்டுகள் ஆகிறது. எனவே அதிகப்படியான நாட்கள் ஒரு ராசியிலே பிரவேசம் செய்வது சனி பகவான். சனியையும் சூரியனையும் தான் ஒன்பது கிரகங்களில் நாம் பகவான் என்று அழைக்கின்றோம். இப்போது நான் பன்னெண்டு ராசிகளுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு பிறப்பதற்கு முன்னதாக இந்த நடக்கக்கூடிய ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி மாதம் மூன்று மாதங்களுக்கும் சேர்த்து என்னென்ன பலன்களை ஒவ்வொரு ராசிகளுக்கும் செய்வார் என்பதை பற்றி பொதுவான கருத்தை சொல்ல விளைகிறேன். அதுக்கு அடுத்த ராசி சிம்மம். சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன். இந்த ராசி அதிபதியாகிய சூரியன் துலாத்துல இருக்கார். அதாவது ராசிக்கு மூணுல இருக்கார் சூரியன். சிம்ம ராசிய சனி பகவான் பார்த்துக்கிட்டு இருக்கார். சனி ராகுவோட இருந்து சனி பகவான் சிம்ம ராசிய ஏழாம் பார்வையாக பார்த்துக்கார். ஆகவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு பொதுவாக நல்ல பலன்கள் திறமையான வகையில அவங்க வாழ்க்கையில இருந்த போதிலும் கூட சனி பகவான் ஏழாம் பார்வையாக ராகு சம்பந்தப்பட்டு பார்ப்பதால் சில காரியங்கள் அவங்களுக்கு தாமதமாகும், லேட்டாகும், சரிவர நிறைவு நிறைவுற்றிருக்க முடியாது. அவங்க நினைத்தபடி நினைத்த காரியங்களை முடித்திருக்க முடியாது, லேட்டாகும். ஒரு விஷயத்தை நாளை செய்து முடிக்கலாம் என்று அவங்க திட்டம் போட்டு இருந்தால் அது ஒரு பத்து நாட்கள் ஒரு வாரம் தள்ளி போகும் என்பதுதான் சனியினுடைய பார்வை. ஆகவே சனி பார்ப்பதால் அந்த வகையான ஒரு நிலையை சிம்ம ராசிக்காரர்களுக்கு கொடுக்கலாம். மேலும் சிம்மத்துல தான் கேது இருக்கார். கேது பகவான் இருப்பது சிம்ம ராசியில தான் இருக்கார். ராகப்போல் கொடுப்பார் இல்லை, கேதப்போல் கெடுப்பார் இல்லைம்பா. அதனால கேது சிம்ம ராசியில இடம்பெற்றிருந்து ராசியாதிபதி சூரியன் வந்து ராசிக்கு மூணுல இருந்து சனி பகவான் ஏழாம் பார்வையாக சிம்ம ராசியை பார்ப்பதால் சிம்மத்துக்கு சில வேளைகளில் சில காரியங்கள் தடைப்படலாம், தாமசம் ஏற்படலாம், லேட்டாகலாம், சில காரியங்கள் நடைபெறாமல் போகலாம், பண பண பிரச்சனைகள் வரலாம், இடையூறுகள் இருக்கலாம். இதெல்லாம் சிம்மராசிக்கு உண்டு. பொதுவாக சிம்மராசிக்காரர்கள் எதையும் தாங்கும் இதயமாக இருப்பார்கள். எதை வேணாலும் நம்மளால் செய்ய முடியும் என்று நினைப்பார்கள். இருந்த போதிலும் இன்னும் இந்த முப்பது அறுபது நாட்கள் அவங்களுக்கு சில பலன்கள் சரியில்லாமல் இருப்பதால் கவனமாகவும் கருத்தோடும் தன்னுடைய வாழ்க்கையை கொண்டு செலுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.